இந்த வீடியோவில் வந்து நம்ம எங்கள் வீட்டில் இருக்க ஒரு டிஃப்ரெண்ட் பிளான்ட் பார்க்க போகிறோம். அது வாங்க காமிக்கிறேன். இந்த பிளான்ட் பேர் வந்து சைக்கஸ் பிளான்ட். எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கு பாருங்கள். இது நிறைய பேர் வீட்டில் பார்த்துருப்பீங்க, டெக்கரேட்டிவ் பிளான்ட் மாதிரி வந்திருப்பாங்க. பட் இந்த டெக்கரேட்டிவ் பிளான்ட் இல்லை, இதுக்கு ஒரு ரீசன் பிஹைண்ட் இருக்குது. நான் கண்டிப்பாக போடுறேன். இது ரூட் பாருங்கள் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. இது நாங்கள் வச்சு கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஒரு 10 இயர்ஸ் ஓல்டு பிளான்ட். இது எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குது பாருங்கள். இந்த சைடில் பாருங்கள், இதுலேருந்து இப்போ நாங்கள் ரூட் எடுத்து இந்த பக்கம் தனியாக குட்டி ஒரு பிளான்ட் வச்சுருக்கோம், இந்த பிளான்ட்டு. ஸோ இது வந்து சைக்கஸ் வெரைட்டி பிளான்ட். இந்த பக்கம் போய் நான் டீப்பாக காமிக்கிறேன் அது எப்படி இருக்குன்னு. எல்லாமே ஹெல்த்தி லீவ்ஸாக இருக்கும். ஷைன் அடிக்குது பாருங்கள். இங்கேருந்து பார்க்குறதுக்கே எவ்வளோ ஷைனிங்காக அப்படி ஹெல்த்தியாக இருக்குது பாருங்கள். இது எவ்வளோ புஷ்ஷியாக இருக்குது பாருங்கள். மற்ற வீட்டில் எனக்கு தெரியாது, எங்கள் வீட்டில் இது ரொம்ப புஷ்ஷியாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். இதோட பெனிஃபிட் என்னென்னா, இது வீட்டில் இருந்துச்சுன்னா ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும்னு சொல்லுவாங்க.